வாண்ணே, பின்னாடி வாங்க.
ஆ?
பின்னாடி வாங்கண்ணே.
நீ உள்ளே இருந்த நான் உன்னை பின்னாடி வர சொன்னனா?
கூட்டத்துக்காண்டி தான்.
ஆ? கூட்டத்துக்கு நிறைய பேர் இருக்காங்களாங்களா? ஏன் அடுத்த தெருவில் இருக்க? இங்க வா. நான்
ஜிஎம் பொது மேலாளர்
இருங்கண்ணே, இருங்க அண்ணே, பின்னாடி கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.
அவர்களை ஆன்லைன் பணம் கட்டுறது சம்பந்தமாக பேசுவதற்கு
கேமரா பார்த்து பேசுங்க.
வந்திருந்தோம். ஆனால் நாங்கள் வந்து இதுவரைக்கும் இருந்து பொது மேலாளர் அவர்கள் வேலை நிமித்தமாக வர முடியாத சூழ்நிலையில் டிஜிஎம் பொறுப்பாக இருக்க திரு கார்த்தி சார் அவர்கள் வந்திருந்து எங்களுடைய கோரிக்கைகளை மனமுறை கேட்டு, உங்களுடைய கோரிக்கை தவறாக இருந்தால் உங்களுக்கு சரி செய்து தருகிறோம். ஆன்லைனில் வந்து நீங்கள் கம்பல்சரி பணம் கட்ட வேண்டாம், யாரும் வசதிகள் இருந்தால் பணம் கட்டுங்க, நாங்கள் கம்பல் பண்ண மாட்டோம். அது மாதிரி எந்த ஜோனும் எங்கேயும் மாற்ற மாட்டோம், இப்போ இருக்க மாதிரி நடைமுறை நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி விவரமாக சொல்கிறாங்க.
கேமரா பார்த்து பேசுங்க.
சரிங்களா? அதனால் வந்து நாங்கள் வந்து அவங்க கோரிக்கையை எங்கள் கோரிக்கை அவங்க ஏற்றனால நாங்களும் மனநிறைவோட வந்திருக்கிறோம்.
ஜோன்லேயே பணம் கட்டுறோம்.
எது சார்?
மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க?
மொத்தம் வந்து எங்களுக்கு வந்து 985 பேர் மதுரை ஆவினில் வந்து டீலர்ஸ் முகவர்கள். கேட்டிங்களா? இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு 150 பேர் வந்திருக்கோம்.
இப்போ ஆன்லைனில் கட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்களா?
ஆன்லைன் கெட்டு முடிஞ்சவங்க கட்டுங்க, முடியாமல் கட்ட வேண்டாம். ஏன்னா ஆமாம், இதில் வந்து என்ன சொல்லலாம், ஆன்லைனில் கட்டினா பணம் பேங்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற சொல்ல பிரச்சனை வருது, சர்வீஸ் சார்ஜ் போடுறது, டேக்ஸ் போடுறாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து யார் கட்டுறது? எங்களுக்கு கொடுக்க கமிஷன் வந்து இப்போ 1 ரூபா கொடுக்குறாங்க பாக்கெட். அந்த 1 ரூபாயெல்லாம் நாங்கள் வந்து இவங்களுக்கு கட்டிட்டு போனால் என்ன செய்ய முடியும்? அதனால் நாங்கள் எங்களுக்கு சிரமம் இருக்குது, சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அதுபோக எங்கள் கோரிக்கைகள் வந்து இந்த கமிஷனர்கிட்ட வந்து 19 19 12 24 ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். லீக் பாயிண்ட்டு
இல்லை, இப்போ வந்து பாதி கெட்ட முடிஞ்சவங்க கெட்டுங்க, கெட்ட முடியாதவங்க நேரில் கெட்டுங்கன்னு சொல்கிறாங்க. ஒரே இதாக வருங்காலத்தில் வந்து எல்லாரும் ஆன்லைனில் தான் கட்டணும்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு எதுவும் சொன்னீங்களா அவங்க?
இல்லை, அது சொல்லலாம். அந்த மாதிரி சூழ்நிலை வராது, அந்த மாதிரி வராது. அப்படி ஒரு சூழ்நிலை மத்திய அரசோ மாநில அரசோ சட்டத்தை ஏற்றி இதுதான் செய்ய வேண்டும்னு சொன்னால் அன்னைக்கு உள்ள முயற்சி பண்ணிக்கிடுவோம். அன்றைக்கி என்ன செய்யணுமோ உங்களை பாதிக்காத அளவுக்கு நாங்கள் செஞ்சு தருவோம். முகவர்களாம் எங்களுக்கு முதுகெலும்பு, அதெல்லாம் முகவர்களை நாங்கள் வந்து பாதிக்கிற அளவுக்கு செய்ய மாட்டோம்னு சொல்லி அவங்க உறுதி கொடுத்துருக்காங்க.
அதனால எதுவும் பண்ணல.
அதனால் எந்த இது எங்களுக்கு பாதிப்பு வராதுன்னு மனநிறைவோடு நாங்கள் வர்றோங்க.
ஓகே.
ஆமாம், எங்கள் பேர் நான் வந்து மதுரை மாவட்ட ஆவின் விற்பனை முகவர் சங்கம் சில்லறை முகவர் சங்க தலைவர் KR சாமி.